வணக்கம் தேனி மாவட்டம் சந்தோஷம் நேற்று பேசுகிறேன் நான் எனக்கு முறை மாநில எழும பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கையும் மாநில அரசுக்கையும் சும்மா போய் எனக்கு கோரிக்கை வைத்த விருப்பம் இல்லை எங்கே போய் பிச்சை எடுக்கிற சாதி என் சாதி கிடையாது அதாவது தீர்மானிக்க இடத்துல நான் இருக்கணும் அதாவது அரசியல் வந்து என் கையில் இருக்கணும் ஏன் ஆள் எம்பி ஆகணும் ஏன் ஆள் எம்எல்ஏ ஆகணும் அதுக்கான வழியோ அதை தான் நம்ம இருக்கணும் சும்மா இவங்ககிட்ட போய் சில கொடு சில எடுத்து சிலையை கொடுன்ட்டு இவங்க கிட்ட போய் இந்த கேவலப்பட்ட ஆட்சிட்டு போய் நான் வந்து கேட்டு எனக்கு செலவக்க வேண்டிய அவசியமே கிடையாது எதா இருந்தாலும் நாங்கள் முடிவெடுத்து ஏன்னா நாட்டு ஆண்ட சாதி நாங்க உங்ககிட்ட வந்து பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி என் மேலே வழக்கு போட்டாலும் சரி இப்படி பேசுனதுக்கு நீ போட்டு போ கப்பலூர்ல வருகின்ற ஜனவரி மூணாம் தேதி பரத்தண்ணின் தலைமையில செல வைக்கணும் இதுக்கு அரசாங்கம் ஒத்துழைப்ப தரணும் அப்படி இல்லை நீ வச்சு தரல அப்படின்னா சுயற்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தென் மாவட்டங்களில் நாங்கள் எம்பிக்கும் எம்எல்ஏக்கு கேண்டிடேட் போடுவோம் நாங்கள் ஜெயிக்கிறோமோ தோக்குறமோ இல்லை ஓ வெற்றி தோழியை நாங்கள் தீர்மானிக்கணும் எல்லா வார்டுலையும் போடுவோம் எல்லா தொகுதியிலையும் சரி எல்லா வாரிலையும் சரி என் தம்பிக்கு பதினெட்டு வயசு ஆகுது கண்டிப்பாக நானே டெபாசிட் அமௌண்ட் கட்டி உள்ளாட்சி தேர்தல் நிற்போம் சரிங்களா வார்டு தான் முக்கியம் நீ சீட்டு கூடு கொடுத்து எங்களால் ஜெயிக்க வை இல்லை நிற்க வைக்க முடியலையா விட்டுட்டு போயிட நாங்கள் என்னைக்கே வச்சு ஜெயிக்க வச்சுக்கிறோம் அதை விட்டு விட்டு இல்லை ஒடிக்கிறவேன் அடிக்கிறவேன் அந்த பேனர் வச்சா மெயின் ரோட்ல பேனர் வச்சா இவனுக்கு எங்கேருந்து இருந்து இவங்களுக்கு வந்து ஹயர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி சொல்லுவேன் தெரியல சந்தோஷ் நாயக்கர்னு போட்டு பேனர் வைக்கக்கூடாது போய் பேனர் எடுக்க உடனே ஒரு நைட்டாக பேனர் எடுக்கிறீங்க அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகள் வந்து நாயுடு சமயத்தை அடக்குமுறைக்கு ஆளாக்குறீங்க நாங்கள் வந்து வழக்கு கொடுக்குறோம் எங்கள் மேல் கொலை கொலைமன்றல் வருது எங்கள் சாய் சங்க தலைவர் மேல் கொலைமன்றல் வருதுன்னு பல முறை இந்த தென் மாவட்டங்களில் இருக்கிற அனைத்து காவல் நிலையத்திலையும் காவல் கூற அனுப்பிச்சிருக்கோம் இது வந்து எந்த ப்ராப்ளம் இல்லை எந்த ப்ராப்ளம் இல்லைன்றீங்க அதான் ஆனால் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒரு ஜெயந்தி விழாக்கோ ஒரு மன்னர் விழாக்கோ வரும்போது நூறு பேர் வரேன் இருபது வண்டியில் வாரான் அப்படின்னா ரெண்டு பேர் உச்சால் மெரியில்லை வாகனத்தில் ரெண்டு பேர் தொந்தரான் செய்யான் அதை கண்டிக்கணுமே தவிர கொண்டு போய் வண்டியை தூக்கி இவ்வளோ வைக்கிறதோ எஃப்ஐஆர் போட்டு வண்டியை உள்ள தூக்கி வைக்கிறதோ கடுமையாக கண்டிக்கக்கூடியது இனி வரும் காலங்களில் நம்ம இளைஞர்கள் ஆங்காங்கே உள்ளாட்சி தேர்தலையும் எம்எல்ஏ தேர்தல்கள்லையும் எம்பி எலெக்ஷன்ல நின்று நம்மளுடைய வாக்கு சதவீதத்தை காமித்து இந்த ஆளு ஆட்சி ஆட்சிக்கிட்டு இருந்து நமக்கான தேவையான உரிமைகளை நம்மளை நம்மளே எடுத்துக்கணும் இவங்க கிட்ட போய் கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது சும்மா இவன் கேட்குறனால தானே நம்ம கேட்குற இடத்துலையும் இருக்கும் நம்ம போய் நமக்கு தேவையானதை நம்ம போய் அடித்து பிடிச்சிக்கணும் நாடாண்ட சாதி இன்றைக்கி நாலு எட்டு போய் கிடக்கும் இன்றைக்கி யார் காரணம்னு பார்த்திங்கன்னா உட்பிரிவுகளால் நமக்கான நமக்கு இந்த தலைவர்களே நம்மளை பிரித்து வச்சுருக்காங்க இங்கே என்ன கொண்டு போய் அதாவது பத்து மணியில் கூப்பிட்டு வராங்க கொடி வச்சுக்கிட்டு எங்கள் கிராம பசங்களை கூப்பிட்டு வந்துட்டு நீங்கள் அம்மாவோன்னு விட்டுட்டு போயிருந்தாங்க கொடி வச்சுட்டு வாரம் இருட்டி வேல் கத்திட்டு வாரம் இங்கே வந்தவனே க போ போலீஸ்காரி பிடிச்ச உடனே என்ன சொல்கிறாங்கன்னா அந்த சாய் சங்க தலைவர் சொல்கிறாங்க உப்பி வைச்சாங்க சாய் சங்க தலைவர் சொல்கிறார் எங்களுக்கு யாருமே தெரியாது மஞ்ச வசதி வசதி வந்தால் எங்கள் ஆளுல அப்படின்னு சொல்லி போன செய்தியெல்லாம் கூட சொன்னாப்பில்ல அதனால் இந்த உப்பிரி வச்சு எங்களோடய இன மக்களை தயவு செஞ்சு பிரித்து இந்த இனத்தை வந்து செதச்சிடலாம் அப்படின்ட்டு சில நாய்கள் அதாவது இந்த சொந்த சாதிக்குள்ளே இருக்காங்க அவங்கள போத கண்டிக்கிறேன் வாய்ப்பளிச்ச காவல்காரன் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி இன்னும் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன் பட் இருந்தாலும் ரொம்பவே பேசணுன்றாங்க பேசணும் நன்றி வணக்கம்